Welcome to VijisCooking. நம்ம இன்றைக்கி 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கலர் மாறாமல் எப்படி இந்த மாதிரி சூப்பராக செய்யலான்றதை பார்ப்போம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் Viji's Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் கோஸும் கேரட்டும் பொடியாக கட் பண்ணி நல்லா வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சீவர்னாலும் சீவிக்கோங்க. வேக வச்சுருக்கேன் அது ஒரு நிமிஷம். அதேமாதிரி சிறுபருப்பும் வந்து லைட்டாக வேக வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி பளபளன்னு இருக்கணும். வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒயிட்டாக தோல் எடுத்துகிட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நம்மளுக்கு பொரியலுக்கெல்லாம் எப்போவுமே கொஞ்சமாக தான் எண்ணெய் தேவைப்படும். ஒரு ஸ்பூன் ஊற்றினாலே போதும். கடுகு, உளுந்து, சோம்பு எப்போவுமே நான் கலந்து வச்சுருப்பேன் அந்த கடுகுல. இது நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே நான் வந்து இப்போ கருவேப்பிலையும் புதினா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கலர் கலருங்க. நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு கொஞ்சம் இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப வெங்காயம் வதங்க வேணாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சு அந்த கோஸை சேர்த்துக்கலாம். தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி தண்ணி இருந்தால் நம்ம அந்த தண்ணி வந்து கொஞ்சம் உப்பு போட்டு மிளகுத்தூள் போட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இல்லாமல் நம்ம ஏற்கனவே வேக வச்சது. எதுக்காக நம்ம வேக வச்சு சேர்க்குறோம் தாளிக்கிறோன்னா, இது வந்து நம்மளுக்கு கலர் மாறாமல் நல்லா நம்மளுக்கு அந்த கல்யாணத்தெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. ஒரு யானத்தில் நல்லா ஒரு கொதி வந்தோடனே எடுத்து தாளிச்சிடுவாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் இதில் பீன்ஸ் சேர்க்கல, வெறும் கேரட்டும் கோஸும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒன்றும் பாதியாக வேக வச்ச சிறுபருப்பும் பாசிப்பருப்பும் தேங்காய் நல்லா வெள்ளையாக துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லா இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு நல்லா. இப்போ வந்து பொடியாக கட் பண்ணால் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக ஒரு எம்மியான கோஸ் பொரியல், கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.